வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிட நண்பன் தயாநிதி. இது நம்ம channel Thayanithi Astrology Prediction YouTube channel. இந்த 100 லீக் தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். மென்ஸ் உமன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இந்த டோர்னமெண்ட் வந்து பார்த்திங்கன்னா மாலை இரவு அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து நடக்கும். மென்ஸில் எத்தனை மேட்ச் நடக்குதோ அதே போல் உமன்ஸ்லேயும் அதே மேட்ச் நடக்கும். மென்ஸில் 8 டீமு, உமன்ஸில் 8 டீம் அப்படின்னு சொல்லிட்டு தலா 8 அணிகள் பங்கேற்கக்கூடிய ஒரு பிரம்மாண்டமான ஒரு லீக்கை தான் வந்து இதை வந்து கிரியேட் பண்ணியிருக்கிறாங்க. ஓகேங்களா? சரி, மென்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நைட் நடக்கும். அவங்க நாட்டு டைம் பிரகாரம் நைட்டு 6:30 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணுவாங்க. நம்ம நாட்டு டைமிங்க்கு 11 மணி. அவங்க நாட்டு டைமில் உமன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா 3:30 இல்லை 3 மணி இல்லை 2:30 அந்த மாதிரி ஆரம்பிப்பாங்க. மார்னிங் மேட்சஸ் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 11 AM அந்த மாதிரி வந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஓகேங்களா? நம்ம நாட்டு டைமிங்க்கு ஒரு 7:30 7:15 அந்த மாரி வந்து நடக்கும். ஓகேங்களா? சரி, மொதல் மேட்ச் வந்து பார்த்திங்கன்னா லண்டன் ஸ்பிரிட் அணிக்கும் ஓவல் யூனிவர்சிபிள் அணிக்கும் வந்து தான் நடக்குது. மென்ஸில் எந்த டீம்லாம் விளையாடுறாங்களோ அதே மாதிரி உமன்ஸ்லேயும் வந்து இங்கே நடத்துவாங்க. ஓகேங்களா? எல்லாமே ஒரே மாதிரி சிமிலராக தான் இருக்கும். பட் மென்ஸ் உமன்ஸ்ன்னு சொல்லிட்டு கிளாரிஃபிகேஷன் இருக்குது. ஓகேங்களா? சரி, லண்டன் ஸ்பிரிட் அணி போன வருஷம் வந்து வின் பண்ண ஒரு டீம். ஈத்தன் நைட் அவர்கள் வந்து கேப்டனாக இருந்தாங்க. என்னென்னு தெரியல, மொதல் மேட்ச் வந்து அவங்க கேப்டனாக இல்லை அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அது என்னன்னு சொல்லிட்டு நம்ம டாஸ் போட்டதுக்கப்புறம் தான் தெளிவான அப்டேட் வந்து வரும். அது வரைக்கும் ஒரு லீகலான அப்டேட் எதுவும் கிடைக்கல. ஸ்குவாட்லேயும் பார்த்தீங்கன்னா அவங்க பேரை வந்து இப்போதைக்கு ரிமூவில் தான் இருக்குது. அது என்ன ரீசன் சொல்லிட்டு தெரியல. ஆப்போசிட்டில் ஓவல் இன்விசிபிள் வந்து ஆப்போசிட் டீமில் வந்து விளையாடுறாங்க, ஓவல் இன்விசிபிள். ஓகேங்களா? சரி, அந்த மொதல் மேட்ச்சு லண்டன் ஸ்பிரிட் அணிக்கும் ஓவல் இன்விசிபிள் உமன்ஸுக்கும் வந்து மேட்ச் நடக்குது. 5ஆம் தேதி ஆகஸ்ட் மாதம் 2025 நைட்டு நம்ம நாட்டு டைமிங்க்கு நைட்டு 7:15 வந்து மேட்ச் வந்து ஸ்டார்ட் ஆகுது. லார்ட்ஸ் கிரிக்கெட் கிரவுண்டில் லண்டனில் இங்கிலாந்தில் வந்து நடக்குது. மென்ஸ் எங்கே நடக்குதோ அதே தான் உமன்ஸும் நடக்கும், அங்கேயே தான். ஓகேங்களா? சரி, ஃபஸ்ட்டு நம்ம பிளேயர்ஸ் எல்லாரையும் பார்த்துடலாம். யார் யார் வந்து பிளேயிங் 11 அப்படின்னு சொல்லிட்டு எடுக்கிறோம். இது வந்து ஒரு உத்தேச அணி தான். இந்த லெவன்ஸ் தான் கண்டிப்பாக வருமா அப்படின்னு சொல்லி கேட்டால் கண்டிப்பாக வராது. நிறைய சேஞ்சஸ் வந்து பண்ணுவாங்க. ஒரு 5 மேட்ச் 6 மேட்ச் நடந்தால் மட்டும்தான் நம்ம வந்து ஒரு கன்க்ளூஷனுக்குள்ளாரே வரணும். அப்பயுமே ஒரு 9 பிளேயர் வரைக்கும் எடுக்கலாம். ஒரு 2-3 சேஞ்சஸ் வந்து மோஸ்ட்லி வந்து பண்ணிவிடுவாங்க. ஓகேங்களா? சரி, லண்டன் ஸ்பிரிட் டீமில் Georgia Redmayne, Grace Harris, Cordelia Griffith, Danielle Gibson, Charlie Dean, Charlie Knott, Sarah Glenn, Issy Wong, Tara Norris, Sophie Munro, Eva Kay அப்படின்றவங்களாம் வந்து லண்டன் ஸ்பிரிட் டீமில் விளையாடுவாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இதுக்கடுத்து ஓவல் யூனிவர்சிபிளில் Lauren Winfield Hill, Meg Lanning, Alice Capsey, Marizanne Kapp, Paige Scholfield, Jo Garner, Sophia Smalley, Amanda Joad Wellington, Natasha Barnett, Raina McDonald Guy, Kayla Murray. எல்லா நேம்ஸ்லாம் வந்து ஃபாரின் நேம்ஸ்லாம் வந்து நல்லா வித்தியாச வித்தியாசமாக வச்சுருக்காங்க. சரி, லண்டன் ஸ்பிரிட் டீமில் எப்படி சார்லி டீன் அவங்க தான் கேப்டனாக இருப்பாங்கன்னு சொல்லிட்டு எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். ஓவல் இன்விசிபிளில் லாரன் வின்ஃபீல்டு இல்லை, அவங்க வந்து கேப்டனாக இருப்பாங்க. அதாவது ட்ரீம் 11 கேப்டனில் அணியை தலைமை தாங்கக்கூடிய ஒரு பொறுப்பில் இருக்கக்கூடிய ஒரு கேப்டன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். அவங்க தான் இருப்பாங்கன்னு சொல்லிட்டு எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். டாஸ் போட்டதுக்கப்புறம் மேபி சேஞ்சஸ் நிறைய பண்ணதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா 100 லீக் பொறுத்த வரைக்கும் அடிக்கடி ஒரு கேப்டன் சேஞ்ச் பண்ணக்கூடிய ஒரு லீக், ஓகேங்களா? ஸோ இவங்க தான் கேப்டன் அப்படின்னு சொல்லிட்டு எடுக்க முடியாது, வேறு வேறு கேப்டன்ஸ் வந்து சேஞ்ச் ஆவாங்க நடுவில் நடுவில் மேட்ச்சில். சரி, ஜோதி ரீதியான கணிப்புக்குள்ளே போயிடலாம். லக்னம் வந்து பார்த்தீங்கன்னா துலாம் லக்னத்தில் 27 டிகிரியில் விசாக நட்சத்திரத்தில் ஸ்டார்ட் ஆகுது. லக்ன புள்ளி, ஓகேங்களா? அதை வந்து ஒரு சைடு வச்சுருங்க. ராசி வந்து தனுசு ராசி, மூல நட்சத்திரத்தில் வந்து மேட்ச் வந்து ஸ்டார்ட் ஆகுது. மிதுனத்தில் சுக்கிரன் குரு, கடகத்தில் புதன் சூரியன், சிம்மத்தில் கேது, கன்னியில் செவ்வாய், கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி அப்படின்னு சொல்லிட்டு கிரகங்கள் எல்லாம் அமைஞ்சிருக்குது. சரி, நம்ம வந்து எப்பயுமே யார் யார் வந்து நல்லா விளையாடுவாங்க அப்படின்றது ரொம்ப முக்கியமான விஷயம். அந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா லண்டன் ஸ்பிரிட் டீமில் ஜார்ஜியா ரெட்மென் அவங்கள வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கடுத்து Grace Harris, Charlie Dean, Sarah Glenn, Issy Wong, Tara Norris இவங்களாம் வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? சரி, ஓவல் இன்விசிபிள் டீமில் Lauren Winfield Hill, Meg Lanning, Alice Capsey, Marizanne Kapp, Amanda Jade Wellington, Natasha Farrant, Jayda McDonald Guy இவங்களாம் வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? சரி, கேப்டன் விசியாக வந்து நீங்கள் யார் யார் சூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, இந்த பக்கம் லண்டன் ஸ்பிரிட் டீமில் நீங்கள் வந்து ஃபேவராக டீம் அமைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு எடுத்திங்கன்னா எஸ் கிளென் அப்படின்னா ஜி ஹாரிஸ், சாரா கிளென் அப்படின்றவங்க நீங்கள் சூஸ் பண்ணி பார்க்கலாம். அவங்க வந்து ஒரு பவுலரு. ஜி ஹாரிஸ் ஒரு ஆல்ரவுண்டர், பேட்டிங் ஆல்ரவுண்டர், ஒரு அதிரடி ஆட்டக்காரர், பேட்டிங் அப்புறம் ஸ்பின் பவுலிங் வந்து அவங்க பண்ணுவாங்க. சரி, ஓவல் இன்விசிபிள் டைமில் சைடில் வந்து நீங்கள் வந்து ஒரு டீம் அமைக்கிறீங்க அப்படின்னா ஓவல் இன்விசிபிள் டீமில் வந்து மேரிசான் கேப் அவங்க வந்து ஒரு ஃபாஸ்ட் பவுலிங் ஆல்ரவுண்டரு. பேட்டிங்லேயும் வந்து வாய்ப்பு கிடைக்கும் பட்சத்தில் சூப்பராக வந்து நிறைய மேட்ச் வந்து அவங்க அணிக்காக விளையாடி டேர்ன் பண்ணி கொடுத்துருவாங்க. அவங்கள வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். அப்படி இல்லைன்னா அலிஸ் கேப்சியை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். அவங்களும் வந்து ஒரு ஆல்ரவுண்டரு. பேட்டிங் ஆர் பவுலிங்கில் வந்து அவங்க வந்து மேட்சை வந்து டேர்ன் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த மேட்சும் ஒரு ஒன் சைடு மேட்சாக்கான வாய்ப்புகள் இருக்குது. போத் மென்ஸ் அண்ட் உமன்ஸ் எல்லாம் ரெண்டுமே ஒன் சைடு இல்லைனா ஒரு நல்ல ஒரு ஸ்மால் ட்ரேடை வந்து கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் உள்ள ஒரு மேட்சாக தான் இருக்கும். நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம் அந்த மாதிரி தான்.
கிரகங்களை வச்சு மட்டுமே. ஓகேங்களா? நம்ம முழுக்க முழுக்க எல்லாமே ஜோதிடத்தை வச்சு மட்டும்தான் நம்ம பண்ணுறோம். ஏதாச்சும் சின்ன சின்ன ஒரு ஸ்டாட்டிக்ஸ் நுணுக்கங்கள், சில விஷயங்கள், ஏன்னா பேசிக்காக எல்லாருமே ஃபாலோ பண்ணுற விஷயத்த ஏதாச்சும் ஒரு சிலர் நம்ம ஃபாலோ பண்ணுவோம். ஓகேங்களா? சரி, இது போல் நீங்கள் நிறைய வீடியோஸ் தெரிஞ்சுக்கணும், நிறைய வீடியோஸை பார்க்கணும், தொடர்ந்து நம்ம சேனலை பார்க்கணும். ஆண்ட்ராய்டு லீகு, சிபிஎல், முடிஞ்சால் ஒரு எல்பிஎல், இந்தமாரி ஏதாச்சும் தொடர்ந்து தொடர்ந்து லீகை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு மறக்காமல் பெல் நோட்டிஃபிகேஷன் அழுத்தி ஆல்னு கொடுத்துருங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனாக வந்து சேரும் நண்பர்களே. ஓகேங்களா? மேலும் மேலும் நிறைய தகவல்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில், அப்படி இல்லைன்னா ஃபஸ்ட் கமெண்ட்டில் நம்மளோட டெலிகிராம் சேனல் லிங்க் இருக்குது, அதை வந்து டச் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. நிறைய அப்டேட்ஸை நீங்கள் தொடர்ந்து பெறலாம். ஓகேங்களா? சரி, அனைவரும் வெற்றியடை வாழ்த்துக்கள். நீங்கள் உங்களுக்குன்னு நான் எல்லா வீடியோவும் சொல்கிறது அப்படி தான். நீங்கள் நான் என்ன தான் சொன்னாலுமே அந்த கிரவுண்டு, இந்த கிரவுண்டுக்கு இந்தமாரி பேட்ஸ்மேன் வந்து சூட் ஆவாங்க. இப்போ இவர் வந்து கேப்டன் சொல்லியிருக்காங்களா, இந்த கேப்டனை இந்த கிரவுண்டில் நீங்கள் சூஸ் பண்ணால் அங்கே உங்களோட வெற்றி சதவீதம் வந்து இன்னும் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ அதுக்கேற்ற மாதிரி பிளான் பண்ணி நீங்கள் வந்து அட்டாக் பண்ணால் மட்டும்தான் உங்களோட வெற்றி விகிதம் இன்னும் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். எப்போ இருக்கிறதோட தோல்வியை நோக்கி நீங்கள் போக தேவையில்ல, வெற்றி விகிதத்தை மட்டும்தான் அதிகமாக்கணும். ஸோ அனைவரும் வெற்றியடைய வாழ்த்துக்கள். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், டெலிகிராம் சேனலுக்கு வாங்க, டெலிகிராம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அனைவரும் வெற்றியடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.